ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கர்நாடக தேர்தலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊசலாட்டம் விழிக்கும் பாஜக, கவனிக்கும் காங்கிரஸ். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா ஊசலாட்டமாக விழிக்கிறது பாஜக, கவனிக்குது காங்கிரஸ். கர்நாடகா தேர்தலை முன்னிட்டு தேர்தலுக்கு முந்தைய பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகின. அத்தனை கணிப்புகளிலுமே பாஜக அபார வெற்றி பெறும் என்றே மெஜாரிட்டியுடன் ஆட்சியை தக்க வைக்கும் என்றோ அறுதியிட்டு சொல்லவில்லை. இதுவே பாஜகவுக்கான சர்க்கலாகவும் காங்கிரஸ் கட்சிக்கான பிரதான வெற்றியாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. கர்நாடக எக்ஸிட் போல்கள் வாக்கு சதவீதம் பாஜக முப்பத்தி ஆறு சதவீதம், காங்கிரஸ் நாற்பத்தோரு சதவீதம், ஜேடிஎஸ் பதினேழு சதவீதம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா எக்ஸிட் போல்கள் கூறியுள்ளது. ஆக கருத்து கணிப்புகளின்படி எந்த ஒரு கட்சிக்குமே பெரும்பான்மை இல்லாத சூழல் உள்ளது. அநேகமாக தொங்கு சட்டசபை அமையக்கூடும் என்றே கணிக்கப்படுகிறது. எனினும் பெரும்பான்மையை யாரும் எட்டவில்லை என்பது மிகுந்த கவனத்தை பெற்று வருகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தொங்கு சட்டசபை தான் அமையும் கர்நாடகா தேர்தலில் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவிப்புகள் அனைத்தும் வெளியாகிட்டு வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.